நின்ற நிமலனடி போற்றி, நேதா நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெரும் ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க.
நமச்சிவாய நமச்சிவாய.
பிறப்பறுக்கும் விஞ்ஞான்தான் பொய்கழல்கள் வெல்க, புறந்தோற்கு சேயார்தான்.
படிக்கலைனாலும் வாசமா இருக்கும் சாயங்காலம் ஆனா.
தஞ்சை மாவட்ட தேசிய திருக்கோயில் கூட்டமைப்பு திருக்கோயிலை காப்போம் என்று 1000 கோயில் உழவாரப்பணி எங்களுடைய தேசிய செயலாளர் சந்திரபோஸ் அவர்களும் மாநில தலைவர் ஐயா செந்தில் ஐயா அவர்களும் மாநில பொதுச் செயலாளர் NT Kannan அவர்களும் பெருங்கோட்ட தலைவர் அண்ணன் மாஸ்டர் சுரேஷ் அவர்களும் அவருடைய அணைக்கிணங்க தஞ்சை மாவட்டத்தின் பிரச்சார குழு தலைவர் எங்கள் ஆருயிர் அண்ணன் கரந்தை கண்ணன் அவர்களின் முன்னிலையிலும் தஞ்சை மாவட்டத்தில் தொடர்ந்து உழவாரப்பணி செய்து கொண்டிருக்கிறோம். இந்த தஞ்சை மாவட்டத்தில் உள்ள சிவபெருமான் கோவில்கள் எல்லா கோயில்களிலும் உழவாரப்பணி செய்து சுத்தமில்லாத கோயில்கள் எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி கொடுப்போம் என்று தேசிய தலைவர் சந்திரபோஸ் அவர்களிடமும் மாநில தலைவரிடமும் உறுதி கூறியிருக்கிறோம். அது சமயம் தஞ்சை மாவட்டத்தில் உள்ள அனைத்து சிவபெருமான் கோயில்களையும் நாங்கள் உழவாரப்பணி செய்து கொண்டிருக்கிறோம். வாரந்தோறும், வாரத்துக்கு சனிக்கிழமை வரும் சனிக்கிழமை தோறும் உழவாரப்பணி செய்து கொண்டிருக்கிறோம். இந்த பணி தொடர்ந்து எங்களுடைய தேசிய திருக்கோயில் கூட்டமைப்பு சார்பாக நடைபெறும் என்பதையும், இந்த தேசிய திருக்கோயில் கூட்டமைப்பினுடைய நோக்கமே கோயில்களை காப்போம்.
கோயில்களை காப்போம், உழவாரப்பணி செய்துதல். தஞ்சை மாவட்டத்தில் உள்ள அனைத்து சிவன் கோயிலிலும் உழவாரப்பணி செய்வதாக அறிவித்திருந்தோம். அது சமயம் எங்களுடைய மாவட்ட பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள், மகளிர் அணியைச் சேர்ந்தவர்கள் அனைத்து பேருனுடைய ஒத்துழைப்போடு இந்த உழவாரப்பணி மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று காலை கரெக்டாக 8:30 மணி அளவில் துவங்கினோம். இந்த உழவாரப்பணி சாயங்காலம் 6 மணி வரையிலும் நடைபெறும் என்கிற தஞ்சை மாவட்ட தலைவராகிய மகேந்திரன் என்கின்ற நான் உழவாரப் பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது இந்த செய்தியை சொல்கிறேன். ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக. போடுங்க போடுங்க, நான் எடுத்துக்கிறேன். அதாங்க அதாங்க கிருஷ்ணமூர்த்தி, நீங்கள் பயந்துக்கிட்டே இருந்தீங்க, அவர் பாருங்க டிப்பு டிப்புன்னு ஏறிக்கிட்டு இருக்காரு.
எப்படி பார்த்துக்கணே?
இல்லைண்ணா, நான் வரேண்ணா.
ஆஹா, பேலன்ஸ் பத்தாது.
எங்க எதை கழிச்சு போறீங்க? அது வேணாண்ணா, அது இருக்கட்டும்ண்ணா.
இதுல இந்த
உள்ள வர்றது
இந்த ஒரு சின்ன கலையை
அந்த பச்சை
வாடிக்கு தகுந்த வேலை பார்க்க மாட்டேங்குது. வாடிக்கு தகுந்த வேலை பார்த்தா வேத்து வேத்து ஊற்றி எங்கேயாச்சும் மரத்தோட மரமா சாஞ்சிட்டு வருமா? வடை கொடுப்பா எடுத்து எல்லாத்துக்கும்.
வணக்கம் தலைவரா. தலைவரா வணக்கம் தலைவரா. போனா.
நாங்கள் மொட்டை மாடியில் இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கோம்.
எங்கப்பா சாமியை பார்க்கணும்? நான் இதுக்கெல்லாம் மரம் வேணும், இது அருவா வேணும். நான் ஒரு அருவா வேணும்.
இல்லை இல்லை, நடுவில் தான் போகிறேன்.
வண்டி வெட்டிட்டு இறங்கிடலாம் கிருஷ்ணமூர்த்தி. அது வெளியில போறது ஈபிக்கு போற லைனா இருக்கு.
ஆமா, அதுதான் சொல்றேன்.
கத்தி ஆளை கூட்டு, கத்தி பண்ணுறதுக்கு ஆளை கூட்டு வந்துருவாங்க. நான் அந்த தெம்பில் அந்த 1000 ரூபா காசு கொடுத்தாலும் பரவாயில்ல, வேலை ஈஸியாக.
இல்லை இல்லைண்ணா, அது வேணாண்ணா, அது ரிஸ்க்குண்ணா. அது ஏன்னா ஆ.
இல்லை இல்லை,
அவன் 5000 கொடு, 4000 கொடு.
ஏன் நம்ம இது
நம்ம பார்த்துருவோண்ணா. ஏன்னா மிஷின் வேணா வாங்கிட்டு வாங்கண்ணா.
மிஷினை வாங்கிடுவான். மிஷினை வாங்கிடுவான், விடுங்க, வாங்கிடுவான்.
அந்த மிஷின் ஒண்ணு பெல்ட் போட்டு இந்த அது ரெண்டு வந்து
ஆமா, ஆமா. அது.
படிக்கலைனாலும் வாசமா.